மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25 அதிகாரம் 24லிருந்து 26 வரை உள்ள வசனங்களை வாசிங்க.
5 தாலந்து வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு 5 தாலந்தை சம்பாதித்தான்.
ம் ம் ம்
அப்படி 2 தாலந்தை வாங்கினவனும் வேறு 2 தாலந்தை சம்பாதித்தான்.
ம்
ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான்.
ம் ம்
வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து
பாருங்கள், வெகு காலத்திற்கு பின்பு.
வெகு காலம் பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான்.
ம் ம் பாருங்கள், அதாவது கணக்கு வேதத்துல இருக்கக்கூடியது எல்லாமே ரகசியம். சில நேரங்களில் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான். உங்களை படிக்க முடியலையே, இந்த ஆடியோ டேப்பை அது போட்டுட்டு கொஞ்சம் தியானம் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள நிறைய காரியங்கள் உங்களுக்குள்ள உணர்த்தப்படும். சும்மா உங்களுக்குள்ள, அதாவது அப்படி தியானம் பண்ண படம் அது உங்களுக்குள்ள ஆழமா உணர்த்தி கொண்டே இருக்கும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எல்லா மனுஷர்களுக்கும் தாளந்து கொடுக்க அழைக்கப்பட்ட எல்லாருமே மரமண்டுகள் கிடையாது. அழைக்கப்பட்ட யாருக்குமே அனுபவம் கிடையாதுன்னு கிடையாது. அழைக்கப்பட்ட யாருக்குமே கிருபையோ வரமோ தேவன் கொடுக்கலன்னு கிடையாது. அது எல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இங்க தேவன் என்ன செய்திருக்காரு? தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்துகளை கொடுத்துட்டு என்ன செய்யறாரு? கொஞ்ச காலம், வெகு காலம் அங்க சொல்லப்பட்டு வெகு காலம் பொறுமையா இருந்துட்டாங்க. சில நேரம் உங்க ஊழியத்துல நீங்க வந்து 10 வருஷம் இருக்கும், இல்ல வந்து 20 வருஷம் இருக்கும், இல்ல 40 வருஷம் இருக்கும். ஆனா அது வரைக்கும் பொறுமையா இருக்கார். வெகு காலத்திற்கு பிறகு என்ன, அங்க கணக்கு கேட்கக்கூடியதான ஒரு காரியம் அங்க இருக்கு. நம்ம நினைப்போம், 30 வருஷம் ஓட்டிட்டோமே, 20 வருஷம் ஓட்டிட்டோமே, ஒரு பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே இருக்கும், ஒரு சமாதான கேடம் இல்லை, ஒரு குற்ற உணர்வும் இல்லை, ஒரு ஐயோ நான் இப்படி எல்லாம் இருக்கிறேனுங்கிறதான எண்ணமும் இல்லை, நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே இருக்கேன். இல்ல, ஒரு காரியம் உண்டு. வெகு காலம் அப்படியே விட்டுட்டார். ஆனா அழைத்தது ஊழியத்துக்கு தந்திருக்க தாளந்து அது ஒருவேளை 5ஆ இருக்கலாம், ஒருவேளை 2ஆ இருக்கலாம், அல்லது 1ஆ இருக்கலாம். ஆனா உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் உங்க ஒவ்வொருத்தரும் என்ன உண்டு? தாளந்து உண்டு. அந்த தாளந்து அவர் தந்துட்டு பொறுமையா இருக்கிறார். வெகு காலத்துக்கு பிறகு வருவாரு, வந்து கணக்கு கேட்கிறாருன்னு. ம்
அப்பொழுது 5 தாலந்தை வாங்கினவன் வேறு 5 தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, 5 தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாலந்தை சம்பாதித்தேன் என்றான்.
ம் ம்
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நல்லா புரிஞ்சுடுங்க. ஊழியக்காரன்னு சொல்றாரு, அதுக்கு அர்த்தம் வேறையா இருந்தாலும் கூட உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே. யாரை பார்த்து சொல்றாரு? ஒருவேளை உங்களுக்கு தாளந்து குறைவா இருந்திருக்கலாம், ஆனா கிடைச்ச தாளந்த தேவ பயத்தோட அதை ரெட்டி பாக்குறது. ரெட்டி பாக்குறதுன்னு அர்த்தம் என்ன? அந்த தாளந்தை வச்சு 4 ஆத்மாக்களை அது ஆதாயப்படுத்துறது. அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்றார், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே. அப்ப உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரா? நீங்களே கற்பனை பண்ணுங்க. என்னைய பார்த்து இப்ப ஆண்டவர் சொல்லுவார், நீ உண்மை உள்ளவன், நீ உத்தம உள்ளவன். ஏன் ஆண்டவர் சொல்றாரு அந்த உண்மையும் உத்தமம் எப்பதான் சொல்லுவாரு? நீங்க ஊழியத்திற்கென்று, நீங்க சபை வளர்ச்சிக்கென்று, நீங்கள் ஆத்மாக்களுக்கென்று பிரயாசப்பட்டா மட்டும்தான்.
உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன். அப்ப என்ன பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரான்னு கேட்டுக்கிடுங்க.
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் எஜமானின் சந்தோஷத்திற்குள் பிரவேசி. உங்களால அந்த தேவனுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுதா? இருக்காது. அவருடைய சந்தோஷத்துக்குள் பிற்காலங்கள்ல பிரவேசிக்க முடியுமா? அது பிக் கொஸ்டின் மார்க். இப்ப எல்லாருக்கும் என்ன, செத்தா பரலோராஜ்யம் போகணும்னு இருக்கு. ஏன் உலகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டே ரெண்டு காரியம். ஒண்ணு என்ன, தாம் பரிசுத்தமா இருக்கணும், கணவன் மனைவியா தான் தான் குடும்பத்தை பரிசுத்தமா வச்சிருக்கணும். ஏன்னா ஏலிக்கு என்ன தண்டனை? ஏலியை பற்றி எங்கேயுமே தப்பா சொன்னது கிடையாது. ஏலியை பற்றி சொன்னதுபட்டது என்ன, தன் குடும்பத்தை சரியா வைக்கல, பிள்ளைங்களை சரியா வைக்கல. அப்ப அப்படி செய்தா கூட அவனுக்கு அடின்னு வருது. அப்ப ஊழியக்காரங்களுக்கு என்ன தண்டனை? ஊழியக்காரங்க ஒருவேளை நீங்க எப்படியோ கழிச்சு கூட்டி அங்க போவோம் இங்க போக மாட்டேன், அங்க போக மாட்டேன் இங்க போக மாட்டேன்னு சொல்லி ரூமுக்குள்ள இருந்து ஒரு குருட்டு ஒரு பரிசுத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க இப்ப நான் பரிசுத்தமா தான் இருக்கேன், வேற சிந்தனை வரல, வேற கெட்ட எண்ணங்கள் வரல, அப்போ நான் பரிசுத்தமா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களை மேனேஜ் பண்ணி இருந்துகிட்டு செத்த மேல போவேன்னு இருந்தீங்களா? முடியாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு கடமை. அதாவது உண்மை உள்ளவர்களை தான் ஆண்டவர் நினைச்சாரு, ஊழித்து கொண்டாரு. அந்த உண்மை உள்ளங்க அதுக்குள்ள என்ன இருக்கு? கடமை உணர்வு இருக்கு. அப்படி உங்களை மாத்திரம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்கன்னா நீங்க எங்க பிரவேசிக்க முடியாது? அந்த தேவனுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. ஏன்னா அந்த சந்தோஷத்துக்குள்ள வெறும் உங்களை மட்டும் பாதுகாக்கக்கூடிய சுயநலமான ஒரு பொய்யான பரிசுத்தத்தை வச்சிருந்தா மட்டும் போதாது. என்ன தேவை? கொடுத்திருக்க தாளந்தை பயன்படுத்தி அதை ஆத்மாக்களை பிரயோஜனப்படுத்தி ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும். இது அநேருக்கு உணர்வே கிடையாது. எனக்கு கொஞ்சம் பரிசுத்தம் இருக்கு, நான் போயிருவேன். இல்ல.